சிவாவின் காதல் இது ஒரு காதல் கதை சிவராமகிருஷ்ணனை பார்த்ததும் எனக்கு கொஞ்சம் அதிர்ச்சிதான் என் பள்ளி நாட்களில் என்னோடு படித்தவர்களை எங்காவது பார்க்க நேர்ந்தால் அதுவும் அவர்களின் திரையில் இருந்தால் தனி உற்சாகம்தான் இவனை பார்த்தது ஒரு கல்யாண மண்டபத்தில் மோர்கொழம்பு யார் கேட்டது என்று எவர் சிலவர் வாலியுடன் வந்து நின்றான் எனக்குத்தான் என்று கையை உயர்த்தி அட இது நம்ம சிவா சற்றென்று வாலியுடன் ஓடிவிட்டான் என்ன ஊத்தாம போறாரு என்றார் பக்கத்து இருக்கைக்காரன் கை கழுவிக்கொண்டு வந்து அவனை தேடினேன் சமையலறை உள்ளே ஸ்டோர் ரூமில் எங்கு பார்த்தாலும் ஆள் இல்லை எனக்கு என்னவோ அவன் எங்கேயோ நின்று கொண்டு என்னை கவனிப்பது போல ஒரு பிரமை மணமக்களை வாழ்த்தி அன்பளிப்பு கொடுத்து குரூப் போட்டோ எடுத்துக்கொண்டு தேங்காய் பையுடன் வெளியே வந்துவிட்டேன் கொஞ்ச நேரம் தெருமுனையில் நின்றுவிட்டு பிறகு மண்டபத்திற்குள் போனேன் எதிர்பார்த்த மாதிரியே அவன் வாழியுடன் ஒவ்வொரு இலையிலும் ஏதேயோ பரிமாறி கொண்டிருந்தான் ஒதுங்கி நின்று அவனை கவனித்தேன் கொஞ்சம் கூட மாறவே இல்லை அதே ஒல்லி அதே கோணவாய் சிரிப்பு கண்கள் மின்னியது மட்டும் மிஸ்ஸிங் அவன் சற்று ஓய்வான போது அருகில் போனேன் சிவா அவன் கையை பிடித்து கொண்டு விட்டேன் ஓடிவிடாமல் இருக்க ஏண்டா என்னை பார்த்து ஓடுற நான் சீனீடா உன்னோட படிச்சனே ம் உன்னை மறுபடியும் பார்ப்பேன்னு நினைக்கலடா இன்றைக்கி எதிர்பாராமல் உன்னை பார்த்ததில் ரொம்ப சந்தோஷம்டா ம் என் உற்சாகம் அவனிடம் பிரதிபலிக்கவில்லை அது புரிந்ததும் எனக்கு உறுத்தல் என்னடா சிவா ஏன் டல்லாக இருக்க வரட்டுமா எனக்கு வேலை இருக்குது உங்கள் வீட்டுக்கு வரணும்டா அம்மாவை பார்க்கணும் போல் இருக்குது உனக்கு ஞாபகம் இருக்கா ஒரு நாள் நான் கோவிச்சுக்கிட்டு வீட்டில் சாப்பிடாமல் வந்துட்டேன் அப்போ உங்கள் அம்மா தான் எனக்கு சாப்பாடு போட்டாங்களே பழைய நினைவுகளில் திளைத்து என் கண்களில் ஒரு நினைவு படலம் அந்த நிமிஷம் அவன் எங்கோ நகர்ந்து போய்விட்டான் மறுபடியும் என்ன சார் யாரை தேடுறீங்க சிவா சிவராமகிருஷ்ணன் ஓ அவனா கிருக்கு பையன் இங்கே தான் எங்கேயாவது இருப்பான் அவர் வீடு எங்கேன்னு தெரியுமா எதுக்கு சார் ஏதாச்சும் கடன் வாங்கிட்டு திருப்பி தரலையா சேச்சே நான் அவன் கூட படித்தவன் ஓ அவன் படிச்சிருக்கானா வேற என்றார் கெய்லியாக அவர் வீடு எங்கேன்னு தெரியுமா உங்களுக்கு விலாசத்தை சொன்னார் வெளியே வந்தேன் பக்கத்தில் தான் நடக்கிற தூரம் அந்த நாளில் ஈபி ஆபீஸ் இருந்த சந்து கரண்டு பில் கட்ட அம்மா என்னை அனுப்புவார்கள் தான் சிவா வீடு அங்கே இருந்தது எனக்கு தெரிய வந்தது வாசலில் நின்று பம்பரம் விட்டு கொண்டிருந்தான் அப்பீட் என்று நிமிர்ந்தவன் என்னை பார்த்ததும் அதற்றினான் இங்கே எதுக்குடா வந்த ஈபில் கட்ட வந்தேன்டா உங்கள் வீடாடா போடா அவன் அம்மா அந்த நிமிடம் வெளியே வந்து விட்டான் யாருப்பாதே சிவா கூட படிக்கிறேம்மா அப்படியா ஏண்டா வெளியே நிற்க வச்சு பேசுகிற தம்பி வாப்பா சிவா என்னை பார்த்த பார்வையில் அதட்ட தெரிந்தது இல்லைம்மா அப்புறம் வரேன் இபி பில் கட்டணும் நல்லா படிக்கிறானா பாயுவன் மேத்ஸ் மார்க்கு குறைஞ்சிட்டாம்மா கணக்கில் நூறுன்னா சிவா உடனே என் மேல் பாய்ந்தான் என்னை தள்ளிவிட்டு மணலில் புரண்டான் மாட்டி விடுறியா இருடா ஒன்ன அவன் அம்மா வேகமாய் வந்து விலக்கி விட்டார் ராஸ்கல் பொய் வேற போடா நீ போப்பா தம்பி சட்டையெல்லாம் மென் தட்டிவிட்டு கீழே விழுந்த காடை எடுத்துக்கொண்டு நடந்தேன் திரும்பி அதே வழியாகத்தான் வந்தேன் சிவாவை காணும் அவன் அம்மா என்னை பார்த்து விட்டார் இந்தாப்பா கைமுறுக்கு கொடுத்தார் அவனை பார்த்துக்கப்பா படிப்பு அக்கறையே இல்லப்பா இவனை நம்பித்தான் இருக்கேன் தலையாட்டினேன் சிவா எல்லா பாடத்திலும் மார்க்கு குறைவுதான் அதை சொன்னால் இன்னும் மனம் வருத்தப்படுவார் மறுநாள் சிவாவிடம் சொன்னேன் நல்லா படிடா நான் வேணா உனக்கு ஹெல்ப் பண்ணவா உன் வேலையை பார்த்துட்டு போ அம்மா உன்னை பற்றி ரொம்ப கவலைப்படுறாங்கடா எங்கள் அம்மாவா உங்கம்மாவா உங்கம்மா தான்டா அதை பற்றி நீ ஏன்டா கவலைப்படுற நீ கவலைப்படாத படிப்பு விஷயந்தான் இப்படி என்றால் அடுத்ததாய் இன்னொரு சிக்கலும் எங்கள் ஆண்கள் பள்ளியை ஒட்டித்தான் பெண்கள் மேல்நிலை பள்ளியும் இருந்தது இரு பள்ளிகளுக்கிடையில் பொதுவான கம்பவுண்ட் சுவர் இங்கிருந்து அங்கே போக ஒரு வாசல் கலாவதி என்கிற பெண்ணுக்கும் அப்போது ரசிகர்கள் அதிகம் ரெட்டை ஜடையும் மை தீட்டிய கண்களுமாய் அவள் வரும்போதே பசங்களுக்கு கிருகிருப்பு அவள் மேல் சிவாவிற்கு லவ் இருப்பது எனக்கு மட்டும் தெரியவில்லை காரணம் அதே காதல் என் கண்ணையும் மறைத்திருந்தது ஏகப்பட்ட பிள்ளைகளுடன் ஒரு லவ் லெட்டர் எழுதி அவள் வரும்போது எதிரில் போட்டுவிட்டு ஓடினேன் அது இருட்டிவிட்ட நேரம் அவர்கள் வீட்டு பக்கம் போனதும் திரும்பி ஓடி வந்ததும் யாருக்கும் தெரியாது என்றுதான் நினைத்தேன் ஓடி வரும்போது யார் மீதோ இழித்து கொண்டு வந்தேன் பிறகுதான் புரிந்தது அது சிவா என்று அவனும் இதே அவளை பார்க்க வந்திருக்கிறான் என்னை பார்த்தானா இல்லையா என்று புரியவில்லை கையில் கடிதத்துடன் கலா நிற்கும் போது எதிரில் இவன் போயிருக்கிறான் லெட்டரை போட்டுவிட்டு அவன்தான் திரும்பி வந்து பார்த்திருக்கிறான் என்று நினைத்து விட்டாள் இதெல்லாம் பழைய கதை எனக்கு துணிச்சல் போதாமல் அப்புறம் சாமர்த்தாய் படிப்பு முடித்து அம்மா அப்பா பார்த்த பெண்ணை கல்யாணம் செய்து கொண்டு பிறந்த பெண்ணுக்கு கலாவதி என்று பெயர் வைத்தேன் இப்போது சிவாவை பார்த்ததும் பழைய நினைவுகள் பீறிட்டன அவன் விளாசமும் கிடைத்துவிட்டது அவன் அம்மாவை பார்க்க வேண்டும் கதவை தட்டினேன் அம்மா யாரு சீனிமா சிவா கூட படித்தவன் கதவை திறந்தது கலாபதியின் என்றா நீ கலாபதியின் மீதான சிவாவின் காதல்தான் உண்மையான காதல் நான் காதலை உதறிவிட்டு போய்விட்டேன் சிவா படிப்பு வராவிட்டாலும் காதலில் உறுதியாக இருந்திருக்கிறான் கலாவதி சொன்னதை கேட்டுக்கொண்டிருந்தேன் அவங்க அம்மா இப்போ இல்லைங்க தவறிட்டாங்க என்ன சொல்வதென்று தெரியாமல் புரியாமல் விடைபெற்றேன் என் வேலை கை நிறைய சம்பளம் மதிப்பு எல்லாம் அந்த நிமிடம் இருந்தது சிவாவின் காதல் எதுவுமில்லாமலேயே ஜெயித்து விட்டதை பார்த்தபோது